வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோட சுடிதார் கலெக்ஷன்ஸ் வந்து போட சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட என்னென்ன சுடிதார் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இந்த விளாகில் அதை தான் பார்க்க போகிறீங்க. இந்த இதில் என்ன, இந்த வீடியோவில் என்ன இது பார்க்க போகிறீங்க அப்படின்னா, லாங் டாப், அதை எப்படி தானே சொல்லுவாங்க, umbrella model, umbrella cutting long top வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டாப் அது பார்க்கலாம். இப்போ வாங்க எல்லாமே பார்த்துடலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதோட நல்லா இருக்கா? இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டையும் ஃபுல்லாக காமிச்சிங்களா, என்கிட்டையும் பூர்ணிக்கிட்டையும் ஒரே மாதிரி இருக்குது. இதே மாதிரி ட்ரெஸ்ஸு பூர்ணிக்கிட்டையும் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1300 சில்லறன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் ஆச்சு. எப்போ அப்படின்னா பாப்பாவுக்கு ஒரு 1.5 வயசு இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுத்து அப்போ எடுத்தோம் ரெண்டு பேரும். அப்போல்லாம் நல்ல நல்ல உடம்பு. ஏமாம்மா இந்த ட்ரெஸ் எடுக்கையில் நல்ல வெயிட்டு, வாயை திறந்து பேசுங்க,
சொல்லு சொல்லு.
நல்ல வெயிட்டு.
இந்த இதுக்கு கீழே பிரிஞ்சிருந்து தைச்சாச்சா?
பிரிஞ்சிருந்தது, அது தைச்சிட்டேன், திருப்பி பிரிஞ்சிருக்குது.
ஆ, எங்கே பிரிஞ்சிருக்கு?
இந்தா
சைடு துணி நெகுந்து போயிடுது.
இது வந்து துணி வந்து இந்த இது வந்து எடுக்கக்கூடாது.
ஆ ஆ.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாமல் அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்தோம். ஆனால் போட்டால் நல்லா தான் இருக்கும், சூப்பராக தான் இருக்கும்.
துணி சீக்கிரம் நெகுந்துருது, தையல் விட்டு வெளியில் வந்துடுது.
ஆனால் வந்து இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல் போட்டிருக்கிற மற்ற எல்லா பக்கம் கரெக்டாக இருக்கும். இந்த தையல் போட்டிருக்காங்க இல்லைங்களா, தையல் போட்டிருக்கிற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இது பிஞ்சு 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 வந்துடும்.
ஆ, வெளியில் வந்துடுது.
இது கிட்டத்தட்ட கீழே மட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டைம் அடிச்சிருக்கேன் நான்.
ஆ,
அடிச்சு அடிச்சு இந்த இங்கே இருங்க, இந்த மாதிரி சிக்கலே வந்திருக்கும்.
அது ஆகிப்போச்சு.
ஒரு 4 டைம் 5 டைம் போட்டிருப்பேன் இந்த ட்ரெஸ்ஸு.
இப்போ போடுறதே இல்லை.
ஆமாம், இப்போ சுத்தமாகவே போடுறதில்ல இந்த டாப்பை. ஏன்னு தெரில, பிடிக்காம போயிடுச்சா என்னன்னு தெரில. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ஃபேண்ட்டு கொடுத்துருவாங்க. இந்த மினுமினுன்னு இருக்கும் இல்லையா, இது பேர் தெரில எனக்கு. இந்த மாதிரி
இது என்னை கேட்காம பூர்ணி கூட போய் பூர்ணி கூட சேர்ந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்.
இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது மாமா வரல, அது ஏதோ ஒரு இதுக்காக வந்து பூர்ணி வந்து வெளியே கூட்டிகிட்டு போயிருந்தா. அப்போ போயிருந்தப்ப அவள் எடுக்கிறதுக்கு வேற ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தா. ஆனால் எனக்கு ஏறினோடனே அந்த பொம்மைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இவருக்கு ஃபோன் பண்ணி காசை போட்டு விட சொல்லி இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்தேன். இதோட ஷால் இது கிடையாது. இதோட ஷால் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இது வந்து வேறு லாங் சுடியோட தான் காமிக்கிறேன்.
இதோட தாண்டி.
இதோட தான் நம்ம திருச்சி போயிட்டு வரையில கார்லேருந்து ஓடிடுச்சே.
ஆ, ஆமாம் ஆமாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மாமா எனக்கு வந்து வாங்கி கொடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
இந்த சுடி சூப்பராக இருக்கும். ஆனால் டைட் பிடிக்கிறதுக்கு கொடுத்து கொடுத்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி ட்ரெஸ்ஸு.
நல்லா சொதப்பி நான் போடாமல் ஒரு சுடிதார் வாங்கி நான் போடாமல் அப்படியே வச்சுருந்தேன் அப்படின்னா இந்த சுடிதார் தான்.
ஆமாம், இன்னமும் போடாமல் அப்படி தான் வச்சுருக்கேன்.
இன்னுமே ரெண்டே தடவை தான் போட்டிருக்கேன். நம்ப முடியுதா உங்களால்? இது ஆனால் இதை எடுத்து எப்போ தெரியுங்களா, பாப்பாவுக்கு 1 வயசு
ஏன்னா ஒரு வயசு லவர்ஸ் டேக்கு எடுத்து கொடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
எடுத்து கொடுத்தது. லவ்வர்ஸ் டேக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாரு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துச்சு, ரொம்ப இறக்கமாக இருக்குது, இது வந்து கொஞ்சம் மடிச்சு உள்ளே மடிச்சுட்டு அடிங்கன்னு சொல்லி கொடுத்ததுக்கு அவங்க ஃபுல்லாக கட் பண்ணி இந்த மாதிரி அடிச்சு விட்டாங்க.
ரொம்ப கட் பண்ணி வேஸ்ட்டாக போச்சு.
இது பார்க்க போட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஆல்ரெடி ஓரளவுக்கு இதாக தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப ஃபேக்டாக இருக்கிற மாதிரி வந்து இது போட்டால் ஒரு மாதிரி தெரியும்.
கொடஞ்சி எடுத்துட்டாங்க துணியை.
அதனால் மேக்ஸிமம் போடுறதே இல்லை. இந்த ட்ரெஸ் அப்படியே தான் வச்சுருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸா இந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து போயிருந்தோம்.
எந்த
ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அவங்கள பார்க்குறக்கு இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கிடையாது, இந்த க்ரீன் பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குல்லங்க இந்த கலர் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருந்தேன். அதே கலரில் எனக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்தாங்க.
ஆனால் இன்னும் அந்த ஸ்டோனில் அப்படியே இருக்குது பாரு, சைனிங் மாறாமல்.
போட்டால் தானே மாறும், துவைச்சா தானே மாறும். அப்படியே வச்சுருந்தா எப்படி மாறும்? ஆனால் நல்லா இருக்கும் ட்ரெஸ்.
போடு, அப்பப்போ எடுத்து வச்சேன்னா உனக்கு.
தான் இனி இந்த போடுறேன், இப்போலேருந்து போடுறேன். இதுக்கு ஃபேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது கொடுத்தாங்க இல்லைங்களா, அதே மினுமினுப்பு அந்த ஃபேண்ட்டு தான் இதுக்கும். இதோட ஷால் தான் இந்த ஷால். நான் இந்த ஷாலை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் இருக்கிறனால இந்த பிங்க் கலர் ஷால் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். Pink colour shawl, pink colour pant எடுத்தால் போதும், ஷால் இருக்குது அந்த டாப்புக்கு. கண்டுபிடிச்சிட்டேன். இது ரெண்டாவது ட்ரெஸ்ஸா? இந்த ட்ரெஸ் இதுதான் பாப்பாவுக்கு ஒரு
6 மாதம்.
ஆறு மாதமா 5 மாதம், 6 மாதம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதம் இருக்கும். இந்த ட்ரெஸ் மாமா வந்து எனக்கு நியூ இயர் கிஃப்ட் கொடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கை வந்து ஃபுல் ஸ்லீவு. இதோட இது பார்த்திங்கன்னா நல்லா கீழே நல்லா பெருசு. இது வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வந்து போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போயிட்டுருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ கடையில் ஒரு பொண்ணு போட்டிருந்துச்சு. அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சி. சேம் இதே தான், சேம் அப்படியே இதே கலர். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, போட்டால் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்ட்டு என் கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறேன். இந்த ட்ரெஸ் தான் இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு நான் எடுக்கலான் இருக்கேன், நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விஷயம் நான் சொல்கிறேன். அதுலேருந்து ஒரு 2 நாள் 3 நாளா, மூணாவது நாள் இந்த ட்ரெஸ் என் கையில் இருக்குது. மூணாவது நாள் பிறக்கக்குள்ளே ரெண்டாவது நாள் நைட் இந்த ட்ரெஸ் என் கையில் இருக்குது அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ ரேட்டுன்னு தெரியாது.
நான் தானே வாங்கினேன்.
மாமா எங்கே வாங்குனீங்க?
கம்மி தான், 700 ரூவாய் என்னமோன்னு தான் வாங்கினேன் நான்.
இன்னும் அந்த இது அப்படியே இருக்குது. இது நெகர்ல
ராஜனில். ஆஹா, ராஜன் இது நல்லா தாங்குது, அதுதான் நகர்ந்து போச்சு.
ஒயிட் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம், ராஜனில் வாங்கினேன்.
ராஜன்லையா? நல்லா இருக்கா?
ஆ, ராஜனா சிவாவா?
ராஜன்ல இல்லை, சிவாலையும் இல்லை.
சிவா சிவான்னு நினை.
நீங்கள் அந்த இந்த இங்கே எங்கேயோ போய் வாங்கினா நீங்கள் ஒயிட் ஹவுஸோ தக்குவாவோ சொன்னீங்க.
சரி, மறந்துட்டேன்.
ஆமாம், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் சொன்னீங்க.
அதுக்கு 7 வருஷமாச்சு.
நல்லா இருக்கு.
7 வருஷம் ஆச்சு.
சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு.
அது கீழே மடிச்சடிச்சதை பிரித்து வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி
ஆனால் என்னன்னா இந்த ட்ரெஸ்ஸை என்னைய போடவே விட மாட்டார். கம்பெனிக்கு போட்டு போயாவது கிழிச்செறிஞ்சிடலாம் அப்படின்னு அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சுட்டு இதை போட்டேன்னா, உனக்கு ட்ரெஸ்ஸே இருக்காதா, இதையவே எடுத்து எடுத்து போடுறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, வாங்கி கொடுக்குறது எதுக்கு போடுறக்கு, போடாத போடாத போடாதன்னு சொல்லி இதை போட மாட்டேனே.
இதுவே எடுத்து எடுத்து போட்டால் அப்புறம் அப்படி தான் சொல்லுவாங்க.
இதை தூக்கி அப்படியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட
இது 7 வருஷம் ஆச்சு.
ஆமாம், பாப்பாவுக்கு 2 மாதம் இருக்கையில குழந்தை, கை குழந்தை 3 மாதம் நினைக்கிறேன். பாப்பா குட்டி பாப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா லஹங்கா மாதிரி ஒரு இது அப்ப மாடல்.
ஆமாம், அப்போ மாடலு.
நாங்கள் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணோம், லஹங்கா மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணோம்.
லஹங்கா இல்லைம்மா, சுடிதாரு. சுடிதாரில் பாவாடை அந்த ஸ்டைல் வந்துச்சுல, அந்த மாதிரி இது.
சுடிதார் மேலே வந்து சுடிதார், இது வந்து பாவாடை.
சுடிதார் அந்த மாதிரி டைப்பு.
சுடிதார் தைச்சு தான் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் நாங்கள். அது வந்து அது எப்படி வந்துச்சு தெரியுங்களா? இந்த பாவாடை மட்டும்தான் தைச்சு சும்மா அப்படியே அந்த கோடு மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா துணி தனியாக வந்துருச்சு.
துணி தனியாக.
இது எல்லாமே எல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக இருந்துச்சு. இது இந்த இதோடது. அப்புறம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது.
நான் என்ன பண்ணேன், டெய்லர் கிட்ட கொடுத்து இது அப்படியே ஒட்டுக்கா ஒரு ஃப்ராக் மாதிரி தைச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அப்போ தைச்சி இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இதை தூக்கி வீச எனக்கு மனசில் ஃபேட் ஆகலை.
கலர்லாம் ஃபெயில் ஆகலை.
அதனால் போட்டே தான் இருக்கேன், இன்னும் போட்டு தான் இருக்கேன். இது ரேட் வந்து அப்போ எவ்வளோக்கு வாங்கினாங்க?
தெரியல, மிஷோவில் ஆர்டர் பண்ணது.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதான் பாப்பா பிறந்த புதுசு இது நான் வாங்கியில.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
தைக்கில வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு 1.5 வயசுக்கிட்ட இருக்கும். 1.5 வயசுங்கும் போது நாங்கள் அந்த சைடு இருந்து ஒரு வேறு ஊருக்கு மாறி வந்ததுக்கப்புறம் தான் இது தைச்சோம்.
இந்த துணியை வாங்கினதுக்கப்புறம் தான் மிஷோவில் ஆர்டர் பண்ணதே விட்டுட்டோம்.
ஆமாம், மிசால் ஆர்டரே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி
ஆமாம், ஏன் துணி, ஆமாம், துணி வந்து பிடிக்கல.
விட்டுட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே ட்ரெஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒயிட் ஹவுஸ்
ஆ, தக்குவா.
தக்குவாவில் எடுத்த ட்ரெஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 780 ரூபா, 800 ரூபா இருந்தது. நம்ப முடியுதா உங்களால்?
ம், நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு நல்லா. ஆனால் வெயிட்டு, இந்த கீழே ஃபுல்லாக இந்த இது வச்சுருக்காங்க இல்லைங்களா, வெயிட்டு.
கீழே அந்த டிசைன் இருக்கணும்,
அதுவும் இல்லாமல் இது கொஞ்சம் சுருங்கிருச்சு. எனக்கு வந்து இது கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் வந்து சுருங்கிருச்சு ட்ரெஸ்ஸு.
இதாக இருக்குது. எப்படி சொல்லுங்கள், பாலிஸ்டர் துணியில் போட்டது. தையல் பிரித்து விட்றி.
சரி, நான் குண்டாயிட்டேன் போதுமா?
ஆ, தையல் பிரித்து விட்றி.
நான் குண்டாயிட்டேன், தையல் பிடிச்சிடணும்.
ஆ, சொல்லு முதல்ல.
நல்லாயிருக்கும் இந்த ட்ரெஸ், என் கலருக்கு அழகாக இருக்கும்.
இது வந்து என் பிறந்த நாளைக்கு வந்து எடுத்தோம்.
ம்.
ஏம்மா இது வந்து இதோட ஃபேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டார் டார் ஆயிடுச்சு.
இதெல்லாம் நகர்ந்து போயிடும்.
இது டார் டார் ஆயிடுச்சு. நீ வாங்கினா நம்ம புதுசு தான் வாங்கணும், அது போடாமல்.
இந்த துணியில எல்லாமே நகர்ந்து போயிடுது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்து இந்த பர்பிள் மேக்ஸிமம் நான் அதிகமாக வெளியே நான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு டைம் அப்படின்னா இந்த ட்ரெஸ் தான். எப்போ பார்த்தாலும் இதை தூக்கி போட்டுக்குவேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ இயருக்கு வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தது தான். லவ்வர்ஸ் டேக்குன்னு நினைக்கிறேன்.
நான் தெரியல, நியூ இயர்க்கே இது நானாக போய் வாங்கினது தான்.
இது மாமாவை போய் வாங்கினது தான். கீழே காமிங்க பார்த்தீங்களா? எனக்கு இந்த இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கும் போட்டால் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு என்னென்னா எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் போட வந்து பிடிக்கும். இந்த லாங் ட்ரெஸ் எல்லாம் வந்து போட ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாங் ட்ரெஸ் மாதிரி போட்டேன்னா ஷால் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். அது ஃபுல்லாக அது லாங் ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது ஷால் யூஸ் பண்ணுவோம். கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து ஷால் யூஸ் பண்ண. இப்போ எனக்கு இந்த கை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷால் போடுறதுமே இவர் ஒன் சைடு போடும்பார், நான் என்ன பண்ணுவேன் தூக்கி ரெண்டு சைடு போட்டுக்குவேன். அது ஒரு ஆனால் எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஓப்பன் டாப்பு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. லாங் ட்ரெஸ் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நைட்டி மாதிரி எடுத்து போட்டுக்கணுங்க, ஓகேவா? கசகசன்னு இருக்கக்கூடாது நம்மளுக்கு. அப்படி சொல்லணும். அப்போ தான் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் தான். ஓப்பன் டாப் போட்டால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அது இந்த ஷால் தாங்க எனக்கு பெரிய பெரிய ஷால்னால் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அந்த சின்ன பிள்ளையிலெல்லாம் நம்ம அம்மாவோட அந்த சுடிதாரில் இருக்கிற சாலெல்லாம் எடுத்து எடுத்து இப்படி போட்டுக்குவோம் தெரியும். எங்கள் பாப்பா பண்ணுவா, பண்ணும்போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
அவளா அப்பா பாப்பா.
ஆனால் அது எல்லா பொண்ணுங்களும் எல்லா வீட்லேயும் பண்ணியிருக்கிறதா. நீங்கள் யாரெல்லாம் வந்து அப்படி பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா வந்து இந்த சேலை, எங்கள் அம்மா கிட்ட சுடிதார் வந்து எங்களுக்கு ரொம்ப ரேர். எங்கள் அம்மா சுடிதார்லாம் வச்சுருந்தாலும் எனக்கு தெரியாது. எங்கள் அக்கா வந்து பெரியம்மா பிள்ளைங்க ஷாலெல்லாம் இருக்கும் தெரியுங்களா, அது நல்லா பெருசாக இருக்கும். அதை தூக்கி போட்டு இப்படி இந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். இருந்தாலும் ஆ சொல்லுடி, ஏய் இல்லை சொல்லுடி, அந்த சாலை தூக்கி தூக்கி போட்டு அதுக்கப்புறம் நம்மெல்லாம் வந்து நான்லாம் வந்து கொஞ்சம் இதானதுக்கப்புறம் இந்த சுடிதார் வாங்கி கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்போல்லாம் சால் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும், சாலே பெருசாக இருக்காது. நான் இப்படி இப்படி எடுத்து பார்த்தோன்னா குட்டி உண்டா இருக்கும், இவ்வளோக்கு தாங்க நிற்கும். இப்படி போட்டோன்னா இவ்வளோக்கு ரெண்டுக்கு இவ்வளோக்கு தான் நிற்கும், கீழேயே வராது. ஏதாவது ஒரு சாலுக்கு இது பெருசாக வந்துருச்சுன்னா அந்த சுடிதார் கிளியிற வரைக்கும் எங்கே போனாலும் அந்த சுடிதார் தான் போடுவேன். ஏன்னா சாலுக்காக. இப்போ எல்லா ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த ஷால்னா நல்லா பெருசாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி ஷால் வந்து பெருசாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்படி இப்படி பண்ணலாம்ல.
இதுக்கு ஃபேண்ட்டு இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
இந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குது.
சைனிங் ஃபேண்ட்டு நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லாங் ட்ரெஸ். இதுவும் வந்து நான் நல்லா தர்மத்தட்டு தட்டின ட்ரெஸ் தான். நிறைய டைம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த இதையை பிரிச்சு விட்டதுக்கப்புறம் தான் போடுற கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. தையல் ஒரு தையல் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு டைம் போட்டேன்.
இப்போ எப்போ போட்டேன்?
அதுக்கப்புறம் அப்போ போடையில தான் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரு தையல் பிரிச்சு விட்டதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி போடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ ஓகே, நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. இது வந்து என்ன சார்ந்தவங்க எங்கள் ஃபேமிலியிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க என் பர்த்டேக்கு. நல்லா இருக்கா இந்த கலர்? என்கிட்ட இந்த மாதிரி கலரே இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு கலர். இதுக்கப்புறமும் நாங்கள் கலர் எடுக்கலை ஏமாம்மா, ஆனால் நல்லாயிருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து ஷால் வந்து பார்த்திங்கன்னா navy colour shawl, navy colour pant சூப்பராக இருக்கும்.
navy.
டிஃப்ரெண்ட்டான ஒரு லெமன் கலரா, லெமன் கலர் இது.
ம்.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதே தாங்க. இந்த கீழே மட்டும் எனக்கு இந்த இது வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் இப்போ எடுக்கிறதில்ல, எனக்கு பிடிக்கிறதில்ல.
இது உன் கொலுசுல இழுத்துருச்சு, கிழிஞ்சது.
இல்லை, அதுக்கு முன்னாடியே பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் என் கொலுசு இழுத்துது, பிரிஞ்சு வந்ததுனால தான் கொலுசு இழுத்துது. இந்த ட்ரெஸ் நான் எடுக்கிறதில்ல, இந்த மாதிரி வருதுன்னே நான் எடுக்கிறதில்ல. இப்படி வர்றதை என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இப்படி தான் இருக்குது.
வெட்டி அடிச்சிரு.
ஓ, கொலுசுக்கிட்ட வராமல் வெட்டி.
அந்த இடத்த கொலுசுக்கிட்ட மட்டும் சேஃபாக வெட்டி எடுத்துரு.
வேறு இது இந்த வருஷம் தீபாவளிக்கா? இது வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு எடுத்தது. இதோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா? கேட்டால் அசந்து போயிடுவீங்க. 150 ரூபா இந்த டாப்போட ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள லைனிங் கொடுத்ததை நாங்கள் பார்க்காம எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எதுக்கோ நாங்கள் துணி வச்சுருந்தோம், அந்த துணியை வந்து உள்ளே ஜாயின் பண்ணி விட்டு அப்படியே வந்து போட ஆரம்பித்தேன். பட் இருந்தாலும் எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. இருந்தாலும் சரி ஒரு சுடிதார் நம்ம அப்படியே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி கணக்குக்கு ஒரு சுடிதார் நம்ம இங்கே எங்கேயாவது திருப்பூர் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் போட்டுக்குவேன். இதுவுமே கை கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா கை கொஞ்சம் கட் பண்ணி ஆஃப் கையை வந்து அடிக்கணும். இப்போல்லாம் எனக்கு இந்த கை வந்து இந்த அளவுக்கு இருந்தாலும், இந்த முழங்கை வரைக்கும் கொஞ்சம் இருந்தாலும் அந்த கை கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்குது. அந்த கொஞ்சம் இது என்ன சொல்லுவாங்க, 3/4 அந்த ஹேண்டு சுடிதாரில் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு டாப் எடுத்துகிட்டு போய் ஓப்பன் டாப்பில் வந்து நான் காமிக்கிறேன். அந்த டாப் வந்து எனக்கு வந்திருக்கு, இதுக்கு வந்து வந்துருந்துச்சு. அந்த டாப் எல்லாமே எனக்கு அதுதான் லூஸாக இருந்தனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு அது பிடிச்சிருந்தது. பார்க்குறக்கும் வந்து ரொம்ப இதாக இல்லாமல் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு எனக்கு.
அப்புறம் இந்த டாப்பு, இது வந்து இது வந்து நானாக எடுத்தது தான். இதில் இன்னொரு டாப் இருக்குமே. இது வந்து பார்த்திங்கன்னா நானும் மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து அப்போது ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு சாரீ கிளாத்தில்.
சாரி கிளாத்து.
அப்போ எடுத்தது. இது வந்து 300 ரூபான்னு எடுத்தோம். நம்ம திருப்பூரில் எடுத்தது தான், எல்லாமே திருப்பூரில் எடுத்தது தான். இது வந்து ஹிந்திக்காரங்கிட்ட எடுத்தது.
அது
இன்னும் முளைக்குதுங்க.
இன்னொன்று துவைச்சி போட்டிருப்பேன்.
இந்தா அதுக்குள்ளே தான் கிடக்காப்பு.
ம் ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முளைக்குது. இது எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, 4 வருஷத்துக்கிட்ட இருக்கும் இந்த ட்ரெஸ் எடுத்து, இன்னும் முளைக்குது. அடுத்தது இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக எடுத்தது, இதையும் பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிவால ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகிறதுக்குனே போனோமா இல்லை வேறு எதுக்காவது போனோமா?
இல்லை வேறு.
எடுக்கிறதுக்கு தான் போனோமா? ட்ரெஸ் எடுக்க டாப் எடுக்கலாம், இருக்கிற ஃபேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன்.
ம்.
அப்புறம் மாமா இருந்துட்டு நீ டாப் எடுக்கிறதுக்கு டாப் 600 ரூவா வருது, ஃபேண்ட்டு 200 ரூவா, சால் 100 ரூவா, அப்படி நீ கணக்கு பண்ணி எடுக்கிறதுக்கு நீ ஃபேண்ட்டு ஷால் டாப் எடுத்தீங்கன்னா ஒரு செட்டே உனக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இது 800 ரூவாய்க்கு வாங்கி கொடுத்தாரு. நானும் வந்து அப்செட் பண்ணிக்கிட்டேன். சரி நம்ம புருஷன் நம்ம மேலே அக்கறையாக சொல்கிறாரு, இது பார்க்குறக்கும் நல்லா இருக்குது, போட்டு பார்த்தேன் சூப்பராக இருந்துச்சு, எடுத்துக்கிட்டேன். ஆனால் கொல கொலன்னு போகுது,
<laughs>
கொல கொலன்னு போகுது. இப்போ நான் உள்ள முக்கி
ஆ.
புழிஞ்சேன்னா வாந்தி வரும் அந்த அளவுக்கு வந்து சாய சுரியான இன்னும் போகுதுங்க.
ஆமாம், சரி
சாயம் 3 தடவை போட்டேன்.
சரி, போய் கதவை திறந்து விட்டா போ.
இருங்க, எங்கள் அத்தை வந்துட்டாங்க.
சீக்கிரம் வா.
வீட்டில் யாரும் இல்லைங்க. என்னங்க வீட்டில் ஆள் இல்லைன்னு சொன்னா திருப்பி உள்ள வருது அந்த அம்மா. ம் சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, போடுறப்பே நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் வந்து கொல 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 கொலன்னு சாயம் போகுது, இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது, போயிட்டே இருக்குது.
எத்தனை தடவை துவைச்சாலும் போய்கிட்டே இருக்குது. எவ்வளோ தான் சாயம் போட்டான்னு தெரியல இதுக்கு.
நாளைக்கு இதுதான் போட போகிறேன்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கிற தையில பிரித்து விட்டு போடணும். இந்த ட்ரெஸ்ஸும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலரும் என்கிட்ட இல்லை, நல்லாயிருக்கும். ஆனால் ட்ரெஸ்ஸு வந்து போடும் போது இந்த ஷாலோட போடும் போது இந்த மெயின் இந்த ட்ரெஸ் எடுத்ததுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா ஷால் அப்படின்னே சொல்லலாம். அந்த ட்ரெஸ்ஸோடு சேர்த்து இந்த ஷால் நம்ம வேர் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஷாலுக்காக தான் எடுத்தது ட்ரெஸ்ஸு.
ஷாலுக்காக தான் உண்மையாலுமே. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஷால் தான் இல்லை. பார்க்கவே வந்து அப்படி அழகாக இருக்குண்ணா அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேவா? இது ஃபேண்ட் வந்து அந்த இதுலேயே கொடுத்துருவாங்க. இது வந்து அந்த ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபேண்ட்டு. எனக்கு இந்த ஃபேண்ட்டு போட ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவர் வாங்கி கொடுக்க மாட்டார். இந்த இதோட வந்துச்சு பார்த்தீங்களா, இது என்னடி ஃபேண்ட்டு ஒன்றுமே இல்லாமல் இப்படி நேராக இருக்குது அப்படின்னு கேட்பாரு.
ம் ம்.
இந்த குர்த்தால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்ட்டும் டாப்பு மட்டும் வந்து சேல் ஆகும் இல்லைங்களா, ஷால் இல்லாமல். அந்த மாதிரி போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு மேலே ஷாலே இல்லை அப்படின்னாலும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக இதெல்லாம் தெரியாது, அசிங்கமெல்லாம் தெரியாது. பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த கட்டிங்கை பார்த்தே வேண்டான்ட்டாரு. இது என்ன மொழு மொழுன்னு இப்படி நேராக கட்டிங் நல்லா இல்லை அப்படின்னு. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் நீங்கள் போட்டிருக்கீங்க, நான் கூட பார்த்துருக்கேன்.
அப்புறம் இது
பார்த்துப்பாங்க, ரீசெண்டாக நம்ம கல்யாண நாளைக்கு எடுத்தது.
ரீசெண்டாக வந்து பார்த்துருப்பீங்க, 3 தடவை போட்டேன் வாங்கி. ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும், அதாவது நீங்கள் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்ககிட்ட சேரீ இவ்வளோ இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து கட்டுறது ஒரு 4 சேலையை மட்டும் மாற்றி மாற்றி கட்டிகிட்டே இருக்கீங்க. அந்த 4 சேரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சேலையாக இருக்கும். அதே மாதிரி தான் ட்ரெஸ்லேயும் ஒரு ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிச்சுன்னா அதை ரிட்டன் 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 போட்டே இருப்பேன். அந்த மாதிரி வந்து சலிச்சு போகிற வரைக்கும் வந்து போட்டுருவேன்.
இதுவும் இதே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சைனிங் துணி தான் வேறு.
இதுவும் இதுவும் ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாண நாளுக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணது சுடி. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து காசு ரேட் வந்து கம்மி தான், 480.
எவ்வளவு? ஏய்.
ஆமாம், நம்ம கூட சொல்லலையே 480 ரூபாயா அப்படின்னு. 480, ஃபேண்ட் ஒரு 200, ஷால் ஒரு 120. இதோட ஷால் தாங்க என்னால் போடவே முடியல, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த இருக்க பிரிண்டிங் ஸ்மெல்லு நல்லா இல்லை. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பு. இந்த ட்ரெஸ் வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு வாங்கி கொடுத்தா, மணிமேகலை. இந்த ட்ரெஸ்ஸு என்னை பார்க்க வந்துட்டு எனக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு போனான். இந்த ட்ரெஸ், இந்த டாப்பு, ஃபேண்ட்டு, ஷால். இந்த ஷால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இது பாருங்களேன், இப்படி வந்துருச்சு. எங்கள் வீட்டில் மிஷின் இல்லை, இல்லாட்டினா வச்சு அடிச்சுக்குவேன். ஓகேயா? இந்த இது அதோட ஷாலுங்க. அந்த ஒரு ஒரு இது கலர் காமிச்சேன் இல்லையா, என் பிறந்த நாளைக்கு எடுத்ததுன்னு, அந்த இதோட ஷால் இது. ஷால் வந்து இந்த இதில் கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஷால் போட்டு அந்த ட்ரெஸ்ஸை கெடுக்கிற மாதிரி இருக்கும், கொசுவலை மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நார்மலாக இந்த ஷால் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அந்த டிசைன் தெரியறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிவாவில் எடுத்தது தான். இதுவும் சாயம் போகும், கொல கொலன்னு போகும், இன்னும் போகுது. 3 தடவை போட்டேன்.
ம்.
ஆமாம், சி 3 தடவை போட்டேன், இன்னும் போகுது. இன்னும் எவ்வளோ நேரம் போகுதுன்னு எனக்கு தெரியாது. நல்லாயிருக்கு. இது ட்ரெஸ் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 900. சூப்பராக இருக்கும் ட்ரெஸ்ஸு, ஒர்த்து தான். இங்கெல்லாம் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க, ஒர்த்து தான். ஆனால் நல்லாயிருக்கு. என்ன சாயம் தான் போகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஃபேண்ட் ஷால் வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இதுக்கு தகுந்த மாதிரி, மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே இல்லாமல் இன்னொரு ஒரு டாப்புக்கு எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன் இதுக்கு தகுந்த மாதிரி.
அவ்வளோதானா?
அவ்வளோதானா? அப்படியா? அப்போ முடிஞ்சுச்சு. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இந்தா அங்கே ஒன்று இருக்குது, ஒரே நிமிஷம்.
ம்.
விடுங்க. அந்த ட்ரெஸ் இங்கே இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷத்துக்கு போகிறக்காக நம்ம எடுத்த ஒரு
இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கல இப்போ?
ஆமாம், கறி விருந்துக்கு. நீங்கள் பிரியாமணி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் இந்த ட்ரெஸ் நான் யூஸ் பண்ணியிருந்தேன்.
நேற்று அப்லோட் பண்ணு.
இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த விளாக் நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. முன்னாடி நேற்று வந்து பிரியாமணி சேனலில் விளாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ் வந்து நான் போட்டிருப்பேன். இது சாரீ கிளாத்தில் தைச்சது தான். இது எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கிட்ட இருக்கும். கம்பெனிக்கு போகிறனால நான் வந்து இந்த புது ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே போட மாட்டேன்.
போட மாட்டேன்.
கம்பெனிக்கு போட்டு போகும்போது ஒரே ஒரு 5 செட்டு வச்சுருப்பேன். அந்த 5 செட்டை மட்டும்தான் மாற்றி மாற்றி போட்டு போவேன். சாரீ கூட கட்டிட்டு போக மாட்டேன். அப்படியே கட்டுறதா இருந்தாலும் இந்த பூனம் சாரீ மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுதான் கட்டிட்டு போவேன். அதனால தான் என்கிட்ட எல்லாமே அப்படியே புதுசாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டாப் மட்டுமே 900 ரூபாய்க்கு எடுத்தேன் தெரியுங்களா? 3 வருஷம் ஆச்சு இது எடுத்து. அப்போ யோசிச்சு பாருங்க.
என்ன யோசிச்சு பார்க்குறது?
டாப் மட்டும்.
அதை எடுக்கும்போது யோசிச்சிருக்கணும்.
பேண்ட்டு சேலெல்லாம் வாங்கலை, இப்போ வரைக்கும் வாங்கலை. அந்த எந்த கலர் காணும், sky blue colour dry cleaning கொடுக்கணும்னு எடுத்து வச்சேன்ல, அதை காணும். எங்கே வச்சேன்னு தெரில. அது இன்னொரு ஒரு ட்ரெஸ்ஸோடது. அந்த ட்ரெஸ்ஸோட ஃபேண்ட்டு ஷாலை வந்து இதுக்கு போட்டுக்குவேன். அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நேற்று விளாகில் போய் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபேண்ட்டு ஷால் வந்து போட்டிருப்பேன்.
ஆமாம், அந்த ட்ரெஸ் இதில் காமிக்கவே இல்லை.
அதைத்தான் காணோம், எங்கே வச்சேனே தெரியல. அன்னைக்கு எடுத்து வச்சேன், எதில் வச்சேன்னு தெரில. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் தீபாவளிக்கு மாமா வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து அப்போதைக்கு கையில் காசு இல்லை, வேலை இல்லை.
தீபா
தீபாவளி டைம் சுத்தமாக வேலை இல்லாமல் போயிடுச்சு. எடுத்தோம். பாப்பாக்கும் அத்தைக்கு மட்டும் அந்த வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி பாப்பாவுக்கும் அத்தைக்கு மட்டும்தான் எடுத்தோம். எனக்கு வந்து எடுக்கலை, மாமாக்குமே எடுக்கலை. மாமாவுக்கு மேக்ஸிமம் எடுக்க மாட்டோம். வருஷத்தில் வர ஒரே நோம்பிக்கு மட்டும்தான் ஒரு ட்ரெஸ்ஸு, மித்த எதுக்குமே எடுக்கவும் மாட்டார், எடுனாலும் எடுக்க மாட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓகே. நான் போய் குளிச்சு, சரி நம்மளுக்கு ட்ரெஸ் இல்லை, இருக்கிற ஏதோ ஒன்று ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், குளிக்கிறதுக்கு போயிட்டு வந்துட்டு வேறு ட்ரெஸ் தான் எடுத்து கையில் கொடுத்தாரு, இருந்தா பிரிச்சு பாரு அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா இந்த டாப்பு இதோட ஷால் தாங்க அல்டிமேட்டாக. நான் இன்னும் யூஸ் பண்ணல, வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் ஷாலு. ஞாபகம் இருக்கா இதோட ஷாலு? ஞாபகம் இல்லையா?
நெட்டு வந்து நான் தான் மறந்துட்டேன்.
நெட்டு ஷாலு, அதில் வந்து ஃபுல்லாக டிசைன் ஒர்க்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அது வேறு ஏதாவது லாங் ட்ரெஸ் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷால் வந்து அப்படியே வச்சுட்டேன். Navy colour pant, navy colour shawl, இந்த டாப் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு அப்போ அந்த அன்னைக்கு அழுக வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா விடிஞ்ச தீபாவளி, இப்போ வரைக்கும் நம்மளுக்கு ட்ரெஸ் எடுக்கல, வாயத்திறந்து என்னால் கேட்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலை தெரியுது. சரி ஓகே, இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு அவ்வளோதான். பட்டாசுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷம் ஒரு 400 ரூபாக்குள்ளே தான் வாங்கியிருப்போம் அவளுக்கு.
நம்ம எப்போயுமே அவ்வளோக்கு தான் வாங்குவோம்.
பாப்பாவுக்கு இல்லை, எப்பவும் வாங்கினா ஒரு 600 700 ரூபாய்க்கு வாங்குவோம்.
200 கூட வாங்குவோம்.
அந்த 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ரெண்டு மத்தாப்பு இது மட்டும்தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் காலையில் இந்த ட்ரெஸ் கொடுத்தானே மூஞ்சி பிரகாசமாக மாறிடுச்சு.
அவ்வளோதாங்க லாங் ட்ரெஸ் இதுதான். லாங் சுடியெல்லாம் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பீஸ் இருக்கும் அதெல்லாம்?
தெரியல, 10 பீஸ் 20 பீஸ்
கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்த லாங் டாப்லாம் இதுதான். இப்போ வரைக்கும் ஒன்று வரைக்கும் கழிக்கவெல்லாம் இல்லை, எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நான் போட்டால் தானே அப்படியே தான் இருக்குது இன்னும். இப்போ நான் எனக்கு எது எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த 3 ட்ரெஸ் தான். இது இப்போ நீங்கள் வந்து அதிகமாக மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸஸில் தான் என்னை அதிகமாக பார்த்துருப்பீங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே டக்குன்னு கிளம்புனாலும் சரி அதிகமாக. ஏன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக அந்த குத்தாமல் நல்லா இந்த மாதிரி வந்து இன்னும் 2 எடுத்து வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. இது இன்னும் போடாமல் அப்படியே தான் கிடக்கும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் போட்டிருக்கிறோம், இந்த வெயில் ஓவராக இருக்குங்கிற அந்த கசகசப்பே தெரியாமல் டே ஃபுல்லாக இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நான் விரும்புவேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எங்கேயாவது போனால் அந்த மாதிரி போடணும். வீட்டில் நம்ம இங்கே வரைக்கும் எங்கேயாவது வெளியே கிளம்புறோம் அப்படின்னா இதுவே போதுமானது. ஓகேங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் டாப்பில் இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்கலாம். அடுத்து அதாவது என்கிட்ட சுடிதார் கலெக்ஷன் முடிய போகுது. நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் கேட்டீங்க, 3 பார்ட்டாக பிரித்து போட்டாச்சு. என்கிட்ட இருக்கிற எல்லா சாரியும் பிரித்து போட்டாச்சு. சுடிதார் கலெக்ஷன்ஸ் கேட்டீங்க, ஒரு பார்ட் இப்போ போஸ்ட் பண்ண போகிறேன். போஸ்ட் பண்ணிட்டேன். Second part open churidar. அடுத்து என்னது போட்டுறது? என்கிட்ட சுடிதார் முடிஞ்சு, கம்மல் முடிஞ்சு, செயின் கேட்டீங்க, செயின் கலெக்ஷன் போட்டாச்சு. அப்புறம் என்ன வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? சொல்லுங்கள் ஏதாச்சும்.
அவ்வளோதான் எனக்கு.
அவ்வளோதான். தூக்கம் வருதா?
ம்.
சரி ஓகேங்க. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எப்படி உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒர்க்குக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சாப்பாடு டயத்தில்.
இதை வந்து ரிப்பீட்டடாக வந்து வந்த ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரெண்டு இதுலேயுமே மாற்றி மாற்றி விளாக் போடுறீங்க, எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
சாப்பாடு டயத்தில் நைட்டு.
சாப்பாடு டைம் 1 மணி நேரம். அந்த 1 மணி நேரத்தில் போட்டுருவோம். அப்படியே இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாள் 5 மணியோட எங்களுக்கு ஒர்க் முடிஞ்சிடும்.
5 மணி
வந்துட்டு பாப்பா கூப்பிட்டு வந்து விட்டுட்டு பாப்பா அந்த ரூமில் இருப்போம், நாங்கள் இங்கே விளாக் எடுத்துகிட்டு இருப்போம். ஓகேங்களா?
இல்லையா நைட் எடுப்போம்.
இல்லைன்னா நைட் எடுப்போம். மேக்ஸிமம் நைட்டு இல்லை சாப்பாடு டைமில் கம்பல்சரி சாப்பாடு டைமில் எடுத்துருவோம். வந்துடுவோம், சாப்பிட்ருவோம். இப்போ 1 மணி நேரமாக சாப்பிட்றோம், 1/4 மணி நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவோம். இருக்கிற நேரத்தில் இதை எடுத்து நான் வீடியோ போட்டு இப்படியே வச்சுட்டு போயிடுவேன். எங்கள் அத்தை எல்லாத்தையும் மடிச்சு வச்சுருவாங்க, நான் வந்து உள்ளே எடுத்து வச்சுருவேன். அவ்வளோதான். சரி ஓகேங்களா? பாய், டாட்டா. மறக்காமல் அடுத்து என்ன விளாக் போடுறதுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. See you.